வரும் தேர்தலில் ஸ்டாலின் வெற்றி பெறவே மாட்டார் என உடன்பிறப்புகளே அடித்துச் சொல்ல தொடங்கிவிட்டனர். காரணம், பலரும் பல வகையில் பலமுறை இந்த அரசால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசு ஊழியர்கள், விவசாயிகள் என பல தரப்பினர் அரசின் மீது கோபத்தில் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் விட முக்கியமாக ஒரு தரப்பை நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. அதுதான் போதையால் சீரழியும் இளம் தலைமுறையை பெருங்கனவோடு பெற்றெடுத்த பெற்றோர்கள். ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழகம் போதைப்பொருள் வியாபாரிகளின் கூடாரமாகிவிட்டது. அது சரி, ஜாபர் சாதிக் போன்ற சர்வதேச போதைப்பொருள் வியாபாரியை ஆற தழுவி அரவணைக்கும் கட்சி ஆட்சிக்கு வந்தால் போதைப்பொருள் வியாபாரம் நடக்கத்தானே செய்யும். முதலில் இந்த சீரழிவு சிறுக சிறுக தொடங்கிய போதே புரட்சி தமிழர் எச்சரித்தார். ஸ்டாலின் எந்த ஒரு நடவடிக்கையும் அதற்கு எடுக்கவில்லை. கஞ்சாவில் தொடங்கியது இன்று மெத், ஹெராயின் என வளர்ந்து நிற்கிறது. கஞ்சாவிலேயே விதவிதமான மதிப்புக்கூட்டு பொருட்களும் செய்கிறார்கள். கஞ்சா சாக்லேட், கஞ்சா ஊசி, கஞ்சா எண்ணெய் என பெற்றோர்களால் கண்டுபிடிக்கவே முடியாதபடி போதைப்பொருள் நம் குழந்தைகளை வந்தடைகிறது. சுருக்கமாக சொன்னால், புழுவாக இருந்த இந்த பிரச்சனையை ஸ்டாலின் நசுக்க தவறியதால் இன்று அது ராட்சசனாக வளர்ந்து நிற்கிறது. ஒரு மாவட்ட ஆட்சியரே கஞ்சாவால் பள்ளி மாணவர்களின் கல்வி பாதிப்பதாக ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்.
குறிப்பா இளைஞர்கள் அண்ட் பெண்கள், நம்மளோட மாவட்டத்துல இந்த ட்ரக் அபியூஸ், போதை பொருள் பயன்பாடு வந்து இன்க்ரீசிங், இப்போ கொஞ்சம் ஏற்றம் அடைகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. தயவு கூர்ந்த இளைஞர்களோ இளைஞர்களோ அது பக்கம் திரும்பாமல் நம்மளோட நோக்கம் வந்து படிப்பா இருக்கணும், கல்வி.
மாவட்ட ஆட்சியர் பொது வழியில் சொல்கிறார் என்றால் இந்த பிரச்சனை எந்த அளவிற்கு கைமீறி சென்றுள்ளது என்பதை சிந்தித்து பாருங்கள். மாணவர்கள் போதைக்கு அடிமையாவதுடன் போதை வியாபாரிகளாகவும் உருவெடுக்கிறார்கள். லட்சக்கணக்கில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இளைஞர்கள் கைதாகி இருக்கிறார்கள். அவர்களது எதிர்காலம் கேள்விக்குறியாகி நிற்கிறது. சில இளைஞர்கள் போதைப் பொருளை தயாரிக்க முயற்சி செய்து சிக்கி இருக்கிறார்கள். இப்படி வாழ்வை இழந்து நிற்கும் இளைஞர்களின் மாணவர்களின் பெற்றோர்கள் மீண்டும் திமுகவிற்கு வாக்களிப்பார்களா? அப்படி வாக்களித்தால் அவர்களே அவர்களது பிள்ளைகளின் வாழ்வில் மண்ணள்ளி போட்டதாகிவிடாதா? பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல, எதிர்காலத்தில் என் குழந்தை போதைக்கு அடிமையாகி சீரழிந்து விடக்கூடாது என நினைக்கும் ஒவ்வொரு பெற்றோரும் திமுகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள். அந்த வகையில் ஸ்டாலின் வரும் தேர்தலில் பெருமளவு வாக்குகளை இழக்கப் போகிறார். இளைஞர்களின் எதிர்காலத்தை சீரழித்த இந்த இருண்ட ஆட்சிக்கு முடிவுரை எழுதும் நேரம் வந்துவிட்டது.